அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். உயர்வான சபையிலே இருந்து, உன்னத சபையிலே இருந்து, இறையமர்ந்த சபையிலே இருந்து, இறையாட்சி நடைபெறுகின்ற இறை வளாகத்திலே இருந்து, இறை மையத்திலே இருந்து, இறை தளத்திலே இருந்து, ஈரேழு 14 லோகமும் அறியா லோகங்கள் அனைத்தும் வந்தடைகின்ற, வந்து வணங்கி நிற்கின்ற, வரம் கேட்டு நிற்கின்ற, வழி கேட்டு நிற்கின்ற, வழி நடத்தி செல்வதற்கு உயர் உன்னத ஆதி பேராற்றலை அற்புதமாக வழி கேட்டு வழி கேட்டு வழி நடத்த, வழி வந்து வழி அமர்ந்து அற்புதமாக அத்தகைய வழிமுறைகளை கேட்டு பெறுகின்ற உயர் உன்னத உத்தம சிவமக மையத்திலே, சிவப்பிரபஞ்ச மையத்திலே உயர்வான உன்னதமான யுகம் வர வேண்டும், இத்தகைய கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய உன்னதமான இறை சித்தத்திலே அத்தகைய உதித்திட்ட அத்தகைய நிலைதனை செயல்படுத்த சித்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி சிவ கைலாயமாகச் சபையை மாற்றி, சிவ கைலாயத்தை இறைவன் இடம் மாற்றி அமர்ந்து சிவ கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற முக்திகதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற நல் வளாகமாம், அருள் வளாகமாம், அருள் மகா அருள் ஞான பல்கலைக்கழகமாக அகத்தியன் வடிவமைத்து அற்புதமாக அத்துணை சித்தர்களையும் உயர்வாக உன்னதமாக வளம் வர வைத்து அமர வைத்து நவ கிரகங்கள் சுழலும் மையமாக உயர் பேராற்றல்கள் வந்து வணங்கி நிற்க தன் பணிகளை இறைவனிடம் கேட்டு பெறுகின்ற அற்புதமான தலம் என்று மீண்டும் கூறி, நாளைய நாளை மாற்றி அமைக்கும் வல்லமை பிரபஞ்சம் முழுவதும் உள்ள லோகங்களின் நாளைய அத்தகைய நிலைதனை மாற்றுகின்ற அற்புதமான அத்தகைய அதிசூட்சம உன்னத உயர் சூட்சம உத்தம பெருஞ்சூட்சம இறை சூட்சமம் நடைபெறுகின்ற இறை கால சக்கரம் சுழலுகின்ற அற்புதமான கால தேவன் தன் பணியை இங்கிருந்து தொடர்கின்ற நிலை பெற்ற அற்புதமான அத்தகைய தலத்திலே இருந்து 11,000 யுகமாக தவம் இருந்து தவம் இருந்து தவத்திலே தவம் இருந்து சிவமாய் தவம் இருந்து சிவத்திலே தவம் இருந்து சிவனுக்குள் தவம் இருந்து சிவமே தவமாக தவமே சிவமாக அற்புதமாக நல் அனுக்கிரக நல் புண்ணிய நிலைகளையெல்லாம் பெற்று வார்த்தெடுத்த வடித்தெடுத்த அற்புதமான அத்தகைய சிவமகா வாலை சித்தன் என்கின்ற சீர்மிகும் அற்புதமான ஆற்றலை வெளி கொணரச் செய்கின்ற உயர் சூட்சமத்தை அகத்தியன் நிகழ்த்தி நடந்திருக்கின்ற அற்புதமான அரிய தளத்திலே இருந்து எங்கும் காணா நிகழ்வாக, எங்கும் பார்த்திராத நிகழ்வாக, யாருக்கும் கிட்டிடாத அற்புதமான அத்தகைய அரிய சந்தர்ப்பமாக நித்த நித்தம் நடைபெறுகின்ற நிகரில்லா ஔவையின் ஆசியும் அதன் தொடர்பாக வருகின்ற அற்புதமான இறை உன்னத உயர் சித்தகணங்களில் ஆசியும் மாந்தர்கள் வடிவிலே அற்புதமாக சுவடி அமைத்து அற்புதமாக ஆங்காங்கே கிளை சபைகள் தோறும் சுவடியை பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான அத்தகைய பணியின் மையத்தலமாக திகழுகின்ற இத்தலத்திலே இருந்து உயர்வான நிலைகள், உன்னதமான நிலைகள், பார் மகா சபை என்கின்ற பாராள வந்த அற்புதமான அண்டத்தை ஆள வந்த அண்டத்தை ஆழ்ந்து இறைவன் அமர்ந்திருக்கின்ற இறைதலத்திலே இன்றைய உன்னதமான உயர்நிலையான அற்புதமான அத்தகைய அருமுகனுக்கு நடைபெற்ற சஷ்டி நாயகனுக்கு நடைபெற்ற சம்கார நாயகனுக்கு நடைபெற்ற உயர் பூஜையிலே உன்னத பூஜையிலே அற்புதமாக திதியை மாற்றி அமைக்கின்ற ஒரே வல்லமையான ஒரே உயர் சபை இச்சபையே என்று அகத்தியன் கூறி திதியை நீட்டி கொடுத்து அதன் அனுக்கிரக நிலைகள் இடைவிடாது நடந்தேறி வளந்தேறி சிலந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே அத்துணை நிலைகளும் தொடர்ந்து அற்புதமாக நற்சச்சங்க நிகழ்விலே அமர்ந்து உயர்வான உன்னதமான அத்தகைய இறை நிகழ்வுகள் நடந்தேற உள்ள அற்புதமான தருணத்திலே அகத்தியனை மகிழ்விக்க, அகத்தியரை மகிழ்விக்க, அகத்தீசரை மகிழ்விக்க அற்புதமான அகத்திய கானம் ஒலித்து அதன் பின்பாக அகத்திய பெருமானை உள்வைத்து திருமுருகப் பெருமானை அழைக்கும் அற்புதமான அத்தகைய நிகழ்வு நடைபெற உள்ளது என்பதை கூறி மைக்கு வேணுமா? மைக் அவர் மைக் கொடுப்பா, இந்த மைக்கில் படிக்க சொல்லுவா. நல்லா சவுண்டாக பாடும்.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். எம்பெருமான் அகத்திய பெருமான் திருவருளையும் குருவருளையும் பணிந்து அனைவருக்கும் பெருகிட செல்வம் வேண்டின், பெயர் போல் கல்வி வேண்டின், மறிவிட மகிழ்வு வேண்டின், மருந்தில்லா வாழ்வு வேண்டின், பருகிட அமிழ்து வேண்டின், பணிவுடன் பாதம் போற்றி அகத்தீஸ்வராய நமக, அகத்தீஸ்வராய நமக என்று எல்லோருக்கும் எல்லா செல்வம் கிடைக்க வேண்டும் என்று ஐயாவுடைய உத்தரவுப்படி, சிவபகவான் வாலை சித்தருடைய உத்தரவுப்படி ஒரு சிறிய பாட்டு எழுதி கொடுத்துருக்காங்க. நிறைய பாட்டு நான் கற்பனையில் கொண்டுகிட்டு வந்தேன், என்னமோ எப்படியோ <clears throat> விலகி இருக்குது. அகத்திய பெருமானுடைய ஐயா எழுதி கொடுத்த பாட்டை பாடணும்னு இன்னைக்கு அவருடைய கட்டளை போல் இருக்குது. அகத்திய நாமம் சொல்லு, அவன் திருவடி பணிந்து அகத்திய நாமம் சொல்லு, அவன் அருளாலே அவன் அடி பணிந்து, அவன் அருளாலே அவன் அடி பணிந்து அகத்திய நாமம் சொல்லு, அவன் திருவடி பணிந்து. அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, உயர் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, உயர் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, எங்கள் உள்ள சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, எங்கள் உள்ள சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, இல் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, எங்கள் இல் சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, உத்தம சபைதனில் அமர்ந்த உத்தமனே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, சிவசித்த சபை அமர்ந்த சீர்மிகு அகத்தீஸ்வரா, சிவசித்த சபை அமர்ந்த சீர்மிகு அகத்தீஸ்வரா, சீர்மிகு சபை அமர்ந்த அகத்தீஸ்வரா, வாலை சித்தனாய் அமர்ந்த அகத்தீஸ்வரா, வாலை சித்தனாய் அமர்ந்த அகத்தீஸ்வரா, வாலை சித்த சபையினில் தலைவனாய் அமர்ந்த அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா.
சிவமாய் வந்த வந்த அகத்தீஸ்வராய் சிவனாய் நீ இருக்க அகத்தீஸ்வரா, சிவமாய் நீ அமர்ந்தாய் அகத்தீஸ்வரா, சிவமே என்றுரைத்தாய் அகத்தீஸ்வரா. பிரபஞ்சம் சபையிலே அகத்தீஸ்வரா, பிரபஞ்சம் சபையிலே அகத்தீஸ்வரா, பிரபஞ்சமாய் அமர்ந்த அகத்தீஸ்வரா, வேதமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேதமாய் அமர்ந்தவனே வேதனே நாயகா, வேதமாய் நாயகனாய் அமர்ந்தவனே வேத நாயகனே அகத்தீஸ்வரா, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, ஞானமே வடிவான அகத்தீஸ்வரா, ஞானமே வடிவான அகத்தீஸ்வரா, ஞான வடிவமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, ஞான ஒளிதனில் அகத்தீஸ்வரா, ஞான ஒளிதனில் அகத்தீஸ்வரா, ஞான சபைதனில் உயர்ந்தவனே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, வேதனாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேதனாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேதத்தின் பொருளாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேதமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, வேதமே பொருளாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, அருளாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, அருளாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, எங்கள் அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா, எங்கள் அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா, குகனாய் வந்தமந்த குருநாதா, குகனாய் வந்தமந்த குருநாதா, குகனாய் அமர்ந்தவனே குருபரனே, குகனாய் வந்தமந்த குருநாதா, குகனாய் அமர்ந்தவனே குருபரனே, திருச்சபை அமர்ந்த சிவநாதா, திருச்சபை அமர்ந்த சிவநாதா, திருவேங்கடமாய் அமர்ந்த திருநாதா, திருச்சபையாய் திருச்சபையில் அமர்ந்த திருநாதா, திருவாய் மொழிவாய் திருநாதாம், சித்தனாய் அமர்ந்தவனே சிவநாதா, சித்தனாய் அமர்ந்தவனே சிவநாதா, சித்தனாய் அமர்ந்து சிவம் புரிவாய் அகத்தீஸ்வரா. அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, எங்கள் அகத்தினில் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா. வாழும் குருவே அகத்தீஸ்வரா, வாழும் குருவே அகத்தீஸ்வரா, எங்கள் வாழ்வாய் வந்தவனே அகத்தீஸ்வரா. வாழும் குருவே அகத்தீஸ்வரா, எங்கள் வாழ்வாய் வந்தவனே அகத்தீஸ்வரா. நல் வழிதனை உணர்த்துவாய் அகத்தீஸ்வரா, எங்களுக்கு நல் வழிதனை அளிப்பாய் அகத்தீஸ்வரா. எங்கள் வாழ்வினில் அமர்ந்து நீ வழிகாட்டுவாய் அகத்தீஸ்வரா. ஆனந்த வடிவே அகத்தீஸ்வரா, ஆனந்த வடிவே அகத்தீஸ்வரா, அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா, ஆனந்த வடிவே அகத்தீஸ்வரா, அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா. ஆனந்த வடிவே அகத்தீஸ்வரா, ஆனந்தமே எங்கள் அகத்தீஸ்வரா, அருட்பெரும் ஜோதியே அகத்தீஸ்வரா. அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. உயர் சபை அமர்ந்த உத்தமநாதனே அகத்தீஸ்வரா, சிவமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, எங்கள் சிரசினில் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, சிவமாய் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, எங்கள் சிரசினில் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, நாவினில் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, நல் வார்த்தைகள் தருபவனே அகத்தீஸ்வரா, நாவினில் அமர்ந்தவனே அகத்தீஸ்வரா, நல் வாழ்வினை தருபவனே அகத்தீஸ்வரா. உந்தன் தேன்மொழி தமிழினை தருவாய் அகத்தீஸ்வரா, உந்தன் தேன்மொழி தமிழினை தருவாய் அகத்தீஸ்வரா. இங்கு தேனாய் ஆராய் பெருகிட செய்திடுவாய் அகத்தீஸ்வரா. அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா, அகத்தீஸ்வரா எங்கள் அகத்தீஸ்வரா. சிவகணங்கள் யாவையும் தன்னகம் கொண்ட எங்கள் அகத்திய பரம்பொருள் திருவடி சரணம்.
அகத்தீசாய நமக.
எம் அகத்தில் இருக்கும் ஈஸ்வரனை அன்போடு ஆற்றலோடு அதீத திருமகா சூட்சம நூலின் வழியோடு சிவமகா வாலை சித்தனின் அனுமதியோடு அழைத்தவனே எம் ஈஸ்வரனின் திருவடியில் அத்துணை வாழ்த்துக்களையும் சமர்ப்பித்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் சற்சங்க பெருவிழாவில் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அனந்த ரூபனாக அபூர்வ ரூபனாக அருளாற்றல் சிவ ஆற்றல் சித்தாற்றல் உயர் உன்னத.